வணக்கம். கடன் வசூலித்த தொகைக்கான உரிய ஆவணங்கள் இல்லாததால் தேர்தல் பறக்கும் படையினர் ஒரு லட்சத்தி இரண்டாயிரம் ரூபாய் தேர்தல் பறக்கும் படையினர் பறிமுதல் செய்தனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே உள்ள ராயபுரம் பகுதியில் தேர்தல் பறக்கும் படையினர் வாகன சோதனையில் ஈடுபட் ஈடுபட்டனர். அப்பொழுது எல்என்டி பைனான்ஸ் நிறுவனத்தில் பணிபுரியும் கருப்புசாமி வந்த டூவீலரை சோதனை செய்ததில் உரிய ஆவணமின்றி கொண்டு வந்த ஒரு லட்சத்தி இரண்டாயிரம் ரூபாய் பறக்கும் படையினர் பறிமுதல் செய்தனர். நிதி நிறுவனங்களின் மூலம் வழங்கப்பட்ட கடன் தொகைக்கான தவணைத் தொகையை வசூலித்து வந்ததாக கருப்புசாமி கூறிய நிலையில் அதற்கான ஆவணம் காட்டாததால் ஒரு லட்சத்தி இரண்டாயிரம் ரூபாய் பறிமுதல் செய்த பறக்கும் படையினர் அதனை அரியலூர் கோட்டாட்சியர் ராமகிருஷ்ணனிடம் ஒப்படைத்தனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.